அவங்க மனம் திரும்பி இருக்கு. எதை நோக்கி திரும்பி இருக்கு? உலகத்தின் பக்கமா திரும்பி இருக்கு. இந்த மாம்சத்தை பிரியப்படுத்துறதுக்கு தக்கவாறு திரும்பி இருக்கு. கண்கள் எதெல்லாம் இச்சிக்கிறதோ அதெல்லாம் சாலமோனை போல அடைய விரும்பு. சாலமோன் என்ன சொன்னாரு? என் கண்கள் இச்சித்தது ஒன்றையும் நான் விடவில்லை இருக்கு. எல்லாத்தையும் அனுபவிச்சு. ஆனா அந்த மனுஷனுடைய முடிவுல தான் எழுதுறாரு பிரசங்கியின் புஸ்தகத்தை. நீதிமொழி அதுக்கு முன்னாடி எழுதுறாரு. தன்னுடைய வயதான காலத்தை தான் பிரசங்கியின் புஸ்தகத்தை எழுதுறாரு. அப்ப அவர் சொல்றாரு, நான் தப்பு பண்ணிட்டேன். என்ன தப்பு பண்ணேன்? நான் விரும்பினேன், நிறைய மனைவி வச்சிருந்தேன், நான் ரொம்ப சௌகரியமா எல்லாத்தையும் அனுபவிச்சேன். ஆனா மாயை மாயை எல்லாம் என்ன மாயை. When he realized that at the end of the life. ஆனா அதுக்கப்புறம் கிருபை கூட இருந்துச்சு, அவருக்கு கூட கிருபை இருந்துச்சா? இல்ல. அதாவது ஒரு மனுஷனோடு தேவன் இருந்தார். இப்ப நம்ம எல்லாம் ஒண்ணு விரும்ப உடனே ஆண்டவர் வந்து நிப்பாரா, பக்கத்துல நிப்பாராயா? ஆனா அவர் பக்கத்துல இருக்கிறார். உனக்கு என்ன வேணும்னு கேட்டார். ஆண்டவரே, இந்த நாட்டு நடத்தக்கூடிய ஞானம் புத்தியில தாரேன். நீ ஏன் தானே கேட்டா உனக்கு ஞானமும் தாரேன், ஐஸ்வர்யமும் தாரேன், கனத்தையும் தாரேன், மகிமையும் தாரேன், எல்லாம் கொடுத்தார். அந்த மனுஷன் தப்பு பண்ணும்போது 2 தடவை சாலமோனையே தேவன் வந்து எச்சரிச்சார். அந்த மனுஷன் மனம் திரும்பல. கடைசி இந்த மனுஷன் முடிவு நரகம். ஏன்? அவர் அந்நிய ஸ்திரீகளை மணந்ததுனாலையும் அந்த அந்நிய ஸ்திரீகள் தன்னுடைய இருதயத்தை மயக்கிறதுனால விக்கிரகங்களை ஆராதிச்சார். முடிஞ்சு போச்சு. ஒரு ராஜஸ்தானத்துக்கு கொண்டு வந்த அந்த தேவனையே விட்டுட்டு வழி விலகி போறார். அதான் அந்நியர்கள் கூட நீங்க சேராதீங்கன்னு சொல்ல காரணமே கொஞ்சம் கொஞ்சமா உங்க இருதயத்துல என்ன எண்ணத்தை கொண்டு வந்துருவாங்கன்னா, எல்லா தெய்வமும் ஒண்ணுதான், நல்லது பண்ணா போதும், இங்கதான் நீங்க சாவுறீங்க, இங்கதான் விஷ ஊசி நறுக்குன்னு உங்களுக்கு கேட்கும் போது ஆமா அது கொல்லாமே நீங்க விழுந்துட்டீங்க. சாலமோனுக்கு இப்படிப்பட்ட சிந்தனைகள் தான். அவங்க அவங்களுடைய இருதயத்தை மயக்கினாங்க. கடைசி தேவனை விட்டே வெளியே போனா அவன் வாழ்க்கை அப்படியே தொலைஞ்சு போச்சு. தேவன் சொல்றார், இப்போ உங்க ஒவ்வொருத்தருடைய மனசு எங்க இருக்கு நீங்க கேளுங்க. அது பொருளை சார்ந்து இருக்கா, இல்ல வேற சில சிற்றுண்டிகளை சார்ந்து இருக்குதா, இல்ல பணத்தை சார்ந்து இருக்குதா, எதை சார்ந்து இருக்குன்னு பாருங்க. ஆண்டவர்ட்ட இன்னைக்கே ஒப்பு கொடுங்க. ஆண்டவரை எதுவா இருந்தாலும் சரி, முதல்ல என் மனசுக்கு முதல் இடம் உங்களுக்கு தான் கொடுக்கும். முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியும் தேடுங்கள் இருக்கா இல்லையா? அப்ப நீங்க முதல்ல என்ன செய்யணும்? இன்னைக்கு யோசிங்க, என் மனசுல எது அதிகமான தடவை ஒரே நாள் எனக்கு யோசனையா வருது, சிந்தனையா வருது, அதை என்னால அவாய்ட் பண்ணவே முடியல. அது இச்சைக்குரியதா இருக்கலாம், அசுத்தமானதா இருக்கலாம், இல்ல உலக பிரகாரமானதா இருக்கலாம், இல்ல பண சம்பந்தமா இருக்கலாம், தொழில் சம்பந்தமா இருக்கலாம், எதுவானாலும் சரி, அது தேவனுடைய பார்வையில தப்புதான். முதல் இடம் தேவனா தான் இருக்கும் உங்க இதயத்தில். அதான் ஆண்டவர் விரும்புறார், மனம் திரும்புங்கிற. மத்தேயு 7:21 வாசிங்க. அப்படி திரும்பாம நீங்க தேவ சித்தம் செய்யாம உங்க விருப்பம்படிதான் செய்வீர்கள், ஆனால் முடியும் நரகம். வாசிங்க.
பரலோகத்தில் இருக்கிற என் பிதாவின் சித்தத்தின்படி செய்கிறவனே பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிப்பானே அல்லாமல் என்னை நோக்கி கர்த்தாவே கர்த்தாவே என்று சொல்லுகிறவன் அதில் பிரவேசிப்பதில்லை.
இப்போ நீங்க என்ன பண்றீங்க? ஞாயிற்றுக்கிழமை தவறாம எத்தனை 500 ரூபாய் 1000 ரூபாய் செலவானாலும் கார் பிடிச்சோ பஸ் பிடிச்சோ இத்தனை மணிக்கு வந்து சேர்ந்துடுறீங்க. இங்க வந்து என்ன செய்றீங்க? இயேசுவே அல்லேலூயா ஸ்தோத்திரம், இயேசுவே அல்லேலூயா ஸ்தோத்திரம். ஆண்டவர் சொல்றாரு, ஒண்ணு எனக்கு யாருன்னே தெரியாதுப்பா, நீ யாருப்பா? உங்களுக்கு புரியுதா? ஏன் தெரியுமா? இந்த உதடு தான் அல்லேலூயா ஸ்தோத்திரம் அல்லேலூயா ஸ்தோத்திரம் சொல்லுது. கொஞ்சம் வெளியே போன இருதயம் முதல்ல எதை விரும்புது?
தேவனை தவிர வேற எல்லாத்தையும் விரும்புது. நீங்க தேவ சித்தம் செய்றீங்களா? இல்ல உங்க சித்தம் செய்றீங்க. எனக்கு அங்க போகணும்னு தோணுது, நான் அங்க போவேன். யூடியூப்ல பார்க்கணும்னு தோணுது, பார்ப்பேன். அங்க அந்த காரியம் செய்யணும்னு தோணுது, நான் செய்றேன். அப்போ முழுக்க முழுக்க உங்க வாழ்க்கையில தேவ சித்தத்துக்கு மாறான காரியமே நீங்க செய்யறதுனால ஜெப வீட்டுல வந்து மட்டும் இல்ல, வீட்டுல குடும்ப ஜெபம் பண்ணுவீங்க, அதுல மட்டும் ஆண்டவரே ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். ஆண்டு சொல்லுவாரு, ஏதோ காட்டு காத்து கத்துன மாதிரி இருக்கு. அதாவது சொல்லுவாரு, ஒரு வெங்கல பாத்திரத்தை பொத்து கீழே ஒரு சவுண்ட் இருக்கு தெரியுமா? அர்த்தம் இல்லாத சவுண்ட். அந்த சவுண்டுக்கு அர்த்தம் இருக்கா? இல்ல. அப்ப நீங்க சொல்லக்கூடியதான அந்த வார்த்தை இருதயபூர்வமாய் உணர்ந்து பரிசுத்தத்தோடு வந்துச்சுன்னா அது அர்த்தம் இருக்கு. உங்க ஜீவியத்துல பரிசுத்தம் இல்ல, உங்க இருதயத்துல உணர்வு இல்ல, ஆனா வெறும் வார்த்தையில மட்டும் அல்லேலூயா ஸ்தோத்திரம் சொல்லிருக்கீங்க, ஆனால் அது எப்படிப்பட்ட வார்த்தையா இருக்கு? அர்த்தமற்ற பயனற்ற ஒலிக்கும் ஒரு சத்தமா தான் இருக்கு. தேவன் நினைச்சுவாரு, காதை பொத்திடுவார். நீ எனக்கு அருவருப்பானவன், ஏன்னா வேதத்தின்படி நடக்கல, அப்போ காதை பொத்திடுவார்.